பாஜகவின் B டீமாக முஸ்லிம் தலைவர் பக்ரூதீன் அஜ்மல் செயல்படுகிறார், ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. ஓவைசியை தொடர்ந்து அசாம் மாநில முஸ்லிம் தலைவரான பக்ரூதீன் அஜ்மல் மீதும் ராகுல்காந்தி பாஜகவின் B team என்ற குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதனிடையே மக்களவை தேர்தலுக்கு பிறகு ராகுல்காந்தி ஜெயிலில் இருப்பார் என அசாம் மாநில பாஜக முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வாஸ் சர்மா தெரிவித்துள்ளார். பிஸ்வாஸ் சர்மா இதற்கு முன்பு காங்கிரஸில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தலுக்கு முன்பாக ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையின் மூலமாக 15 மாநிலங்களில் 6200 கிலோமீட்டர் பிரச்சார பயணம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் அசாம் மாநிலத்தில் கடந்த 18ஆம் தேதி பயணம் மேற்கொண்ட ராகுல் காந்தியின் வாகனத்தை தடுத்து நிறுத்தி பாஜகவினர் கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து கவுகாத்தியில் பயணம் மேற்கொண்ட ராகுல் காந்தி தடுப்புகள் அமைக்கப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டார். இந்த நிலையில் தடுப்புகளை மீறி சென்ற தொண்டர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர். தொடர்ந்து பாரத் ஜோடோ யாத்திரையில் ஆத்திரமூட்டல், பொது சொத்துக்களை சேதப்படுத்துதல் மற்றும் காவல்துறை அதிகாரிகளை தாக்கியதாக கூறி ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மீது அம்மாநில போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கிடையில் அசாமின் துப்ரி தொகுதியின் எம்பியான AIUDF கட்சியின் தலைவர் பக்ருதீன் அஜ்மல் மீது ராகுல் காந்தி சரமாரி குற்றச்சாட்டுகளை சுமத்தினார். அசாம் பாஜக முதல்வர் எதை விரும்புகிறாரோ அதை அஜ்மல் ஒரு நிமிடத்தில் செய்து விடுவார் என்று ராகுல் காந்தி கூறினார். உங்கள் முதல்வர் மற்றும் பாஜகவுக்கும் அவர் உதவுகிறார். எனவே அசாமில் பாஜகவுடன் காங்கிரஸ் தனித்து போட்டியிடவில்லை. பாஜகவின் B team தலைவராக இருக்கும் அஜ்மலையும் எதிர்த்து போட்டியிடுகிறோம். பாஜகவுடனோ அல்லது அஜ்மலுடனோ சமரசம் செய்து கொள்ள முடியாது என ராகுல் காந்தி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அசாமில் சுமார் 30% இஸ்லாமியர்கள் வசிக்கின்றனர். பல தொகுதிகளில் 70% மேல் வசிக்கின்றனர். அவர்களின் வாக்குகளை பெற்று AIUDF கட்சி அங்கு மூன்றாவது பெரிய கட்சியாக உள்ளது. அவர்கள் காங்கிரசின் உடன் கூட்டணிக்கு முன்வந்த நிலையில் அதனை நிராகரித்து இஸ்லாமியர்கள் காங்கிரசுக்கு நேரடியாக வாக்களிக்க வேண்டும், முஸ்லிம்களுக்கு தனி கட்சிகள் இருக்கக்கூடாது என்ற பாணியில் காங்கிரஸ் தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக ராகுல் காந்தியின் கருத்து அமைந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது.